Hello friends, welcome to Chef Food Tamil. நான் உங்கள் ஷெஃப் ஜான். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒன்றரை கிலோவில் பீஃப் பிரியாணி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுவும் ஒரே தம்மாக போட போகிறோம். அரிசி பார்த்தீங்கன்னா அது seeraga samba அரிசி ஒன்றரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க அந்த பீஃப் பிரியாணி ஒன்றரை கிலோவில் ஒரே தம்மாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாத்திரம் நல்லா சூடானதும் இரநூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது கூடவே ஒரு நூறு எம்எல் நெய்யும் சேர்த்து நம்ம சூடானதும் ரெண்டு கிராம் பட்டை, ரெண்டு கிராம் ஏலக்காய், ரெண்டு கிராம் கிராம்பு இது நம்ம போட்டு தாளிச்சிக்கலாங்க. இது கூடவே நம்ம ஸ்லைஸ் பண்ண வெங்காயம் அறநூறு கிராம் வந்து நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பொன்னிறமாக வதங்கணும் பிரியாணியை பொறுத்தளவில். இந்த ஒன்றரை கிலோ பீஃப் பிரியாணியை நான் வந்து ட்ரெடிஷ்னலாக விறகடுப்பில் தான் செஞ்சேன். இந்த அளவுக்கு நமக்கு வந்து பொன்னிறமாக வதங்கிடணும் வெங்காயம். இந்த சமயத்தில் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட அளவு பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் இஞ்சி, எழுபத்தஞ்சி கிராம் பூண்டு. இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதும் நம்ம வந்து ஆயில் நமக்கு வந்து ஆயில் பிரிஞ்சு வரும். அந்த சமயத்தில் வந்து நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூளோட அளவு பார்த்திங்கன்னா பதினஞ்சு கிராம் நம்ம சேர்க்கணும். பதினஞ்சு கிராமுங்கிறது நமக்கு வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு பதினஞ்சு கிராம் வந்துடும். இந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்தாலே போதும். இந்த சமயத்தில் நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்து வதக்கணுன்னா நம்ம ஆர்டிஃபிஷியலாக எந்த கலரும் சேர்க்க வேணாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து நமக்கு வந்து நல்ல கலர் கொடுத்துரும் அந்த மிளகாய்த்தூள். அதனால் நம்ம எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் நம்ம வந்து தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாங்க. தக்காளியை பொறுத்தளவில் நம்ம ஊர் தக்காளி வந்து ம மீடியமான புளிப்பில் தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து வெங்காயம் எந்த அளவு சேர்க்குறோமோ அதே அளவுக்கு நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாம். அது போலவே ஆயில் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு தயிரும் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் வந்து நான் இதில் வந்து முந்நூறு எம்எல் சேர்த்துருக்கேன் ஆயில். அதே போல் நான் தயிரும் முந்நூறு எம்எல் சேர்த்துருக்கேன். புதினா கொத்தமல்லி ஒரு ஒரு பொடி நான் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ஒரு ஆறு ஆறு ஏழு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா கிரேவி மாதிரி நல்லா வதக்கிடணுங்க இந்த மாதிரி. இந்த சமயத்தில் ஒன்றரை கிலோ பீஃபை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு சேர்த்து போட்டு மஞ்சத்தூள் லைட்டாக போட்டு வேக வச்சுருக்கேங்க. இந்த பீஃபை நான் குக்கரில் தான் வேக வச்சேன். நான் எட்டு விசில் வச்சுருந்தேன் வேக வைக்கிறதுக்கு. எட்டு விசில் வச்சு நல்லா வெந்ததும் இந்த சமயத்தில் நான் வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கிக்கிட்டேங்க அந்த மசாலாவோடு சேர்த்து. அவ்வளோதான், நமக்கு வந்து நல்லா ஃபைன் கிரேவி ஆகிடுச்சு. இப்போது நான் ஒரு லெமன் ஜூஸு சேர்த்துக்கிறேன். இந்த சமயத்தில் நம்ம சேர்க்குறதுனால நமக்கு வந்து அந்த பீஃப் வந்து நல்லா டெண்டர் ஆகிடும். லெமன் ஜூஸ் சேர்க்குறதுனால நல்லா சாஃப்ட் ஆகிடும், நமக்கு புளிப்பு தன்மையும் வரும். அதனால தான் நான் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன் இந்த சமயத்தில். இப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நான் seeraga samba அரிசிக்கு ஒன்றரை கிலோ அரிசிக்கு நான் வந்து ரெண்டே கால் லிட்டர் நான் தண்ணி வச்சுருக்கேன். இந்த சமயத்தில் பிரியாணிக்கு தேவையான உப்பு, புளிப்பு, காரம் நம்ம இந்த சமயத்தில் செக் பண்ணிக்கலாம். கம்மியாக இருந்தால் இந்த சமயத்தில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து நமக்கு மசாலாவும் அந்த பீஃபும் நல்லா சேர்ந்து வேகணும். பீஃப் வந்து குக்கரில் வெந்தாலும் இந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா நமக்கு நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அந்த பிரியாணியோட ஃப்ளேவர், டேஸ்ட் எல்லாம் நமக்கு கிடைக்கும். எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, இந்த சமயத்தில் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ மூடி போட்டு நம்ம நல்லா கொதிக்க வச்சிடலாங்க. பாருங்கள், நமக்கு நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்து பீஃபும் அந்த கிரேவியும் நல்லா சேர்ந்து வேகுது அந்த பிரியாணியோட மசாலாவும். இப்போது நான் பீஃபை எடுத்து காட்டுறேன் பாருங்கள், நல்லா பஞ்சு போல் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம ரைஸ் போட்டு குக் பண்ணோம்னா அந்த இந்த மசாலாவோட ஃப்ளேவர் ரைஸில் ஃபுல்லாக ஏறி நமக்கு அருமையான பிரியாணி கிடச்சிரும். இப்போ நம்ம வந்து ரைஸை சேர்த்துக்கலாங்க. ஊற வச்சுருக்கேன். நான் அரை மணி நேரம் இந்த ரைஸை ஊற வச்சேன். குறைஞ்சபட்சம் நீங்கள் அரை மணி நேரம் இந்த ரைஸை ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு ஆட் பண்ணி நம்ம வந்து நல்லா கிண்டிடலாம். ஏன்னு கேட்டால் ரைஸ் போட்ட உடனேயே உங்களுக்கு வந்து நீ கீழே போயிட்டு அண்டியில் அந்த seeraga samba அரிசியை பொறுத்தளவில் உட்காந்துரும். அதனால் அதை உட்கார விடாமல் போட்ட கையோடு நம்ம வந்து அதை கிளறி விட்டுடலாம். நமக்கு நல்லா கொதி வருது. வாட்டரோட லெவலும் ரைஸோட லெவலும் ஈக்குவலாக வந்த உடனேயே நம்ம தம் போட்டுடலாங்க. தம் ப்ராசஸை ஆரம்பிச்சிடலாம் நம்ம. இப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து ரெண்டு லெவலும் வந்து நமக்கு கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்குது. அவ்வளோதாங்க. அந்த ரைஸை எல்லா இடமும் சமமாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து வாட்டரோட லெவலும் அந்த அரிசியோட லெவலும் சமமாக இருக்கிற மாதிரி நம்ம அழகாக சமப்படுத்தி விட்டுட்டு நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம் கடைசியாக தம் போடுறதுக்கு முன்னாடி. இப்போ நம்ம தம் போட்டுடலாங்க. மூடியை போட்டுடலாம். பிரியாணி தம் போடுறது வந்து நம்ம இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போது கீழே கிடக்கிற நெருப்பெல்லாம் எடுத்து நம்ம இந்த பாத்திரத்து மேலே வச்சுக்கலாம். அதை நம்ம கீழே அழகாக அந்த பரப்பி விட்டுடலாம். நமக்கு இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம வந்து தம்மை உடச்சி விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு அருமையாக வந்திருக்கு பிரியாணி.
இப்போது பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை உடச்சி விட்டுட்டு ஃபுல்லாக நம்ம அந்த கிளறி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து சர்வீஸ் பண்ணி சாப்பிட்லாம். நமக்கு வந்து வேறு லெவலில் ரெடி ஆகிடுச்சிங்க. பாருங்கள், அப்படி எப்படி ரைஸ் பிரிஞ்சு வருதுன்ட்டு பாருங்களேன், தனித்தனியாக வேறு லெவலில் இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நியூ வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.